காளி தேவியின் கோபம் பற்றி தெரியுமா? பேர் கேட்ட உடனேயே நடுங்க வைக்கும் திருநாமம் மகாகாளி. அவளது கண்கள் தீபம் போல எரியும், மென்மையான உருவத்தில் ஆங்காங்கே கொந்தளிக்கும் சக்தி. ஆனால் இந்த கதையில் அவளது கோபம்தான் உலகத்தை முற்றிலும் அழிக்கப் போகிற அளவுக்கு எழுந்தது. முன்னொரு காலத்தில் அசுரர்கள் ஒருவரை விட ஒருவர் கொடூரமாக தேவர்கள் மீது சண்டை புரிந்து கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவன்தான் ரக்தபீஜன். இந்த அசுரனுக்கு ஒரு அற்புதமான வரம் இருந்தது. அவன் ரத்தம் ஒரு சொட்டு பூமியில் விழுந்தால் அங்கே இன்னொரு ரக்தபீஜன் தோன்றுவான். தேவர்களுக்கு யுத்தத்தில் அவனை கொல்வதற்கு கூட தைரியமில்லை. ஏனெனில் அவனது ரத்தம் சொட்டும் போதெல்லாம் நூற்றுக்கணக்கான ரக்தபீஜர்கள் தோன்றினர். தேவி துர்க்கை அவனை எதிர்த்து போரிட ஆரம்பிக்கிறார். தூண்டில், சூழ்ச்சி, சக்தி எல்லாவற்றையும் பயன்படுத்தி அவனிடம் போர் புரிகிறார். ஆனால் துர்க்கை அம்மன் அவனை தாக்கும் போதெல்லாம் ரத்தம் சொட்டுகிறது. ரத்தம் விழும் இடங்களில் ஒருவராக இருந்த ரக்தபீஜன் ஆயிரம் பேராக பெருகுகிறான். தேவி துர்க்கை மிகுந்த அதிர்ச்சியில் தனது கோபத்தின் உச்சத்தில் ஒரு வடிவத்தை வெளிப்படுத்துகிறாள். மகாகாளி சக்தியின் முழு உருவமாக. அவளது கண்கள் செங்கனிகளாகும். மூக்கு சற்று வீங்கி நாக்கு வெளியில் தெரிகிறது. சிகை புழுங்குகிறது. கையிலே அரிவாள், கைரம்புகள், எலும்பு போர்வை. அவள் பாம்புகளை அணிகலன்களாக அணிந்து கொண்டு போர்க்களத்தில் பாய்கிறாள். காளி தேவியின் தன்மை தனிதான். அவள் ரக்த பீஜனை தாக்கிய பிறகு அவனது ரத்தம் பூமியில் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக அவளே அவனது ரத்தத்தை குடிக்க ஆரம்பித்தாள். அவள் ஒரு கையில் அரிவாள், இன்னொரு கையில் கிண்ணம். அவள் எங்கெங்கே அவனை தாக்குகிறாளோ அங்குள்ள ரத்தத்தை எல்லாம் அவளே பருகி விடுகிறாள். இதனால் இனி ஒருவனும் உருவாகவில்லை. ரக்தபீஜனை அழித்த பிறகும் மகாகாளியின் கோபம் குறையவே இல்லை. அவள் இன்னும் ஊருக்கு ஊராக பயணித்து அனைத்தையும் அழிக்க ஆரம்பித்தாள். நல்லவரோ கெட்டவரோ என இனம் பாராமல் கோபத்தில் உலகத்தை அழிக்கத் தொடங்கினாள். இதைக் கண்ட சிவபெருமான் தன்னை பிணமாக போர்க்களத்தில் போட்டுக் கொள்ளுகிறார். காளி தேவியின் பாதம் அந்த பிணத்தின் மீது படும்போது அவள் உணர்கிறாள், இது என் கணவர், நான் தான் எல்லையை கடந்து விட்டேன். உடனே அவள் கொந்தளிப்பு தளர்ந்தது. அவள் விழிகளில் கண்ணீர் வழிந்தது. அவள் நாக்கை வெளியே காட்டி வெறுப்பின் வெடிப்பை அடக்கிக் கொண்டாள். அந்த நாள் முதல் மகாகாளிதான் சக்தியின் பூரண வடிவம். அவளது கோபமே உலகத்தையே காத்தது. அவள் கொந்தளிக்கும் போது அசுரர்கள் அழிக்கப்படுகிறார்கள். அவள் அமைதி அடையும் போது சாந்தி பிறக்கிறது. காளி தேவியின் கோபம் என்பது அழிக்கும் கோபம் அல்ல, அமைதி ஏற்படுத்தும் அருள் எனும் சக்தியாகும். நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.